நம்ம இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்கிறது parampariya vaithiyam. பாரம்பரிய வைத்தியத்தில் உயிரணுக்கள் அதிகரிக்கிறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பார்க்கணும். உயிரணுக்கள் இல்லைனாலே குழந்தைகள் பிறக்காது. நிறைய பேர் பாருங்கள், இன்றைக்கி குழந்தை இல்லை குழந்தை இல்லை. முந்தி பார்த்தீங்கன்னா குடும்ப கட்டுப்பாடு வச்சுருந்தாங்க. இன்றைக்கி குடும்ப கட்டுப்பாடே கிடையாது. ஏன்னா குடும்பத்தில் பிள்ளையே இல்லை, அப்புறம் எங்கே கட்டுப்பாடுக்கு போகிறது? முந்தி வீட்டுக்கு பதினாறு புள்ள பன்னெண்டு பிள்ளை குறைஞ்சி கிடையாது. எங்கள் வீட்டில் எட்டு பேர், எங்கள் வீட்டுக்காரம்மா வீட்டில் பத்து பேர். இப்போ கேட்டால் யார் வீட்லேயும் ஒரு ஒரு பிள்ளை கூட கிடையாது. அப்போது உயிரணுக்கள் இல்லை. அன்னைக்கு இருந்த உணவுகள் வேறு, இன்றைக்கி உணவுகள் வேறு. உயிரணுக்கள் அதிகரிக்க மகிழம் விதை, மகிழம் பழம் விதை இருக்குது. அந்த விதையை தான் பயன்படுத்த போகிறோம். மகிழம் விதை, மகிழம் பூ, பன்னீர் ரோஜா, மதன காம பூ, வெத்தலை, நாட்டு மாட்டு பால், தேன், இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
அணுக்கள் உற்பத்திக்கு அணுக்கள் உற்பத்தி அணுக்கள் இல்லாமல் இருந்துச்சுனாக்கா குழந்தை வந்து கருத்தரிக்கவே தரிக்காது. ஆணுக்காக இருந்தாலும் பெண்ணுக்காக இருந்தாலும் இருபாலருமே இதை சாப்பிடலாம். அணுக்கள் இருந்ததுனாலும் அது இறந்து போயிடுது, செல்கள் முட்டை வெடித்து சீக்கிரமாக இறந்து போயிடுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. அப்படி இறந்த செல்கள் வந்து உள்ளே தங்கிட்டு திரும்ப அணுக்கள் உற்பத்தி ஆக ஆக இறந்த செல்கள் உள்ளே இருந்துச்சுனாலும் அவங்களுக்கு சீக்கிரமாக அந்த கருத்தரிக்காது. அதெல்லாம் வந்து இறந்த செல்களை வெளியேற்றிட்டு பழையபடிக்கும் அணுக்கள் உற்பத்தியை அதிகமாகிறதுக்கு குழந்தைய வந்து இயற்கையிலே கருத்தரிக்கிற மாதிரி நம்ம இப்போ தயாரிக்கிற அந்த அணுக்கள் உற்பத்திக்குனேவும் சில சித்தர்கள் வந்து நம்மளுக்கு நிறையவே மருந்துகள் சொல்லியிருக்கிறாங்க. அதில் இதுவும் ஒரு முக்கியமானது. குழந்தை இல்லைன்ற பேச்சுக்கே இடம் இல்லை. அந்த அளவுக்கு நாம் அணுக்கள் உற்பத்தியை இயற்கையிலே உண்டு பண்ணுற மாதிரி மருந்து சாப்பிட்டுட்டீங்கனாக்கா உங்களுக்கு இயற்கையிலே கருத்தரித்து குழந்தை பெற்றுக்கரலாம். இதில் முக்கிய பங்கு வகிக்கிறது மகிழம் பூ, பழம், அதனுடைய விதை சமூலமும் நம்மளுக்கு மருத்துவத்துக்கு பயன்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறதுல ஒரே ஒரு மகிழம் பழத்தினுடைய விதை எடுத்துக்கிறணும். இது கூட ஒரு பன்னீர் ரோஜா, ஒரு வெற்றிலை, மகிழம் பூ ஒரு பத்து எடுத்துக்கிறணும். இப்போ இது எல்லாமே வந்து சேர்ந்து அரைச்சி எடுத்து சாறாக எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட மதன காமப்பூ நல்லா காய வச்சு இடித்து பொடி பண்ணிக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கிறணும். ஐம்பது மில்லி பால் சேர்த்துக்கிறணும். நாட்டு மாட்டு பால் அல்லது ஆட்டுப்பால். தேவைக்கேற்ப தேன் சேர்த்துக்கிறலாம்.
அணுக்கள் இல்லை அப்படின்னு சொல்கிற ஆணும் பெண்ணும் ரெண்டு பேருமே இதை சாப்பிட்டுட்டு வரலாம். நாற்பத்தி எட்டு நாள் வந்து தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் போய் படம் பிடிச்சு பார்த்தீங்கன்னாக்கா அணுக்கள் உற்பத்தி நிறையா உண்டாயிருக்கிறது. நீங்கள் படம் பிடிச்சு பார்த்த பிறகு உங்களுக்கு தெரியும்.
உயிரணுக்கள் அதிகரிக்க மகிழம் விதை, மகிழம் பூ, பன்னீர் ரோஜா, மதன காமப்பூ, வெத்தலை, நாட்டு மாட்டுப்பால், தேன் இதெல்லாம் கலந்த கூட்டு கலவை மருந்து இது. இதை தினந்தோறும் குடிச்சிட்டு வந்தோம்னா உடம்பே தனியாக இருக்கும், வீரமாக இருக்கும், தெம்பு இருக்கும். உடலில் வந்து அந்த உயிரணுக்கள் கூட கூட உடலில் வந்து தெம்பு அதிகமாக இருக்கும், உடலில் பலம் கூடும். அப்போ பலம் கூடும்போது உயிரணுக்கள் அதிகரிக்கும். உயிரணுக்கள் அதிகரிக்க இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.